ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை தம்முடைய கரத்தின் நிழலினால் மறைக்கிறாரா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே தகப்பரே தாயே ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவருடைய கரத்திலே மறைக்கிறார் சத்து நம்மளை தொடாதபடி சாவு நம்மளை தொடாதபடி உலகம் நம்மளை தொடாதபடி சூனியம் மந்திரம் ஏவல் நம்மளை தொடாதபடிக்கு தீய மனசுடைய காரியங்கள் தொடர் பிடிக்கு அக்னி ஆசிரங்கள் வானமனத்தில் பிடிக்கு வான மனத்தில் இருக்கிற நம்மளை தொடர் அவர் கரத்தின் நிழலிலே நம்மளை மறைத்து கொள்கிறாரா நான் உங்களுக்கு அகச்சி பரிசுத்த பிதாவே இந்த காலங்களில் என்னோடு எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகள் காய் சோத்திரம் உங்களுடைய கரத்தின் நிழலா எங்களை மறைத்து கொண்டிருப்பதற்கு உங்களுக்கு நன்றி இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஆசிர்வதிப்பாராக